பேடிஎம் வழங்கும் இண்டோய் சென்னை லிட் ஃபெஸ்ட் வரும் ஏப்ரல் 5 மற்றும் 6 தேதிகளில் சென்னை மீனம்பாக்கம் AM Jain கல்லூரியில் நடைபெற உள்ளது. முன்பதிவுக்கு வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். பெண் சாபம் அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்து அஞ்சக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
பெண்களுடைய சாபம் எதனால் வருது அப்படின்னா, முதல்ல உங்கள் ஜாதகத்தில் பெண்ணுக்கு அதிபதியாக 2-3 கிரகங்கள் இருக்குது. அவங்க பாரம்பரிய வம்சாவளியில் பெண்களை வதை செய்திருந்தாங்கன்னா இந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த பெண் கிரகங்கள் வேலை செய்யாது.
மனைவி கேட்கறத வாங்கி கொடுக்காதது கூட தோஷத்துல வருமா? கண்டிப்பா.
நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆசை காட்டி ஏமாற்றி அந்த கற்பு பறி போயிருச்சுன்னா அந்த பெண்ணோட சாபம் எங்கே இருந்தாலும் அவங்கள பாதிக்கும். பெற்ற தாயுடைய சாபம் இதை விட பொல்லாதது. அப்போ எனக்குன்னு வந்து இதை தடை பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கும்போது இந்த ஆத்மா ஏங்கிட்டே இருக்குங்களா, என்னைக்காவது எனக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு. அப்போ கடைசி வரைக்குமே நல்லது நடக்கலைன்னா அவங்ககிட்ட இருந்து அந்த ரொம்ப நாள் கட்டுப்படுத்தி வச்சிருந்த அந்த சாபம் அது வெளியில் வரும். இந்த ஆறாவது ராசி வரும். ஆறாம் இடம் என்பது ஜோசியத்தில் நோய். ஆறாம் இடம் என்பது நோய். அதிகமான ஒரு உடல்ல ரொம்ப ஈடுபாடாகி இருக்கிற சக்தி எல்லாம் இழந்துட்டா அவங்களுக்கு வந்து நோயாக மாறிடும்.
ThiruvarulTV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிட ஞானி டாக்டர் subam marimuthu ஐயா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்க கிட்ட தோஷங்கள் சார்ந்து நம்ம நிறைய விஷயங்கள் பேசிட்டு வரோம், தொடர்ந்து பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் subam marimuthu, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக.
ஐயா, இப்போ போன பகுதிகளில் நம்ம mandhidhosham, பிரேத தோஷம், முடக்கு தோஷம் சார்ந்து நிறைய பேசியிருந்தோம்.
ஓ சரிங்க ஐயா.
தோஷங்கள் சார்ந்து தொடர்ந்து பேசிட்டு வர்றோம். இந்த தோஷங்களை பத்தி நம்ம பேசும்போது பெண் சாபம் அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்து அஞ்சக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பாங்க
அந்த பெண் சாபம் அப்படிங்கிறது வந்து எதனால பாதிப்பு, எந்தெந்த வகையிலாம் ஒருத்தவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்?
கண்டிப்பாங்க ஐயா. அது நல்ல கேள்விங்க. ஏன்னா ஒரு பெண்ணோட சாபம் அப்படிங்கிறது ஆதி காலத்தில் ஏன் ஒரு பெண்ணோட சாபத்தை வாங்கக்கூடாதுன்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்னாங்கன்னா, முதல்ல இந்த பெண்ணோட சாபத்தை யார் சாபத்தை வேணாலும் வாங்கலாம், ஆனால் பெண்ணோட சாபத்தை மட்டும் ஏன் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, நம்ம ஒரு ஆணாக இருந்தாலும் கூட நாம் ஒரு பெண்ணோட கர்ப்பத்தில் இருந்து தானே வெளியில் வந்தோம்.
கண்டிப்பா.
என்னங்க ஐயா, நம்ம ஒரு பெண்ணோட கர்ப்பத்துக்குள்ளே 10 மாதம் சுமந்து அவங்க ஆணுன்னு தெரியாமல் பெண்ணுன்னு தெரியாமல் யதார்த்தமாக சுமந்தாங்க ஒரு பெண்ணு.
ம் ம்
அந்த பெண்ணு வந்து ஒரு வயிறெறிஞ்சு சாபம் விட்டால் அது பலிக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அதனால் ஆதி காலத்தில் முன்னோர்கள் வந்து ஒரு பெண்ணோட பாவம் பொல்லாதது, ஒரு பெண்ணுக்கு நீ துரோகம் செய்யக்கூடாதுப்பா, அந்த காலத்தில் அப்படியெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பெண்களுடைய சாபம் எதனால் வருது அப்படின்னா, முதல்ல உங்கள் ஜாதகத்தில் பெண்ணுக்கு அதிபதியாக 2-3 கிரகங்கள் இருக்குதுங்க.
ம்
இப்போ சுக்கிரன் சந்திரன் எல்லாம் பெண் தான் ஜாதக கட்டத்திலேயே.
ம்
இதில் ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் திசை வந்தால் நல்லா யோகமாக நடக்கும், சந்திர திசை நடக்குது, எனக்கு தாயோட திசை தான் நடக்குது, எனக்கு ஏன் எனக்கு இந்த யோகமெல்லாம் எனக்கு வேலை செய்யலைன்னு கூட சில பேர் கேட்பாங்க. அவங்க பாரம்பரிய வம்சாவளியில் பெண்களை வதை செய்திருந்தாங்கன்னா இந்த ஜாதகத்தில் இருக்கிற அந்த பெண் கிரகங்கள் வேலை செய்யாது.
ம் கண்டிப்பா.
என்னங்க ஐயா? நாம் ஆசைப்படுறோம் சுக்கிரன் திசை 20 வருஷம் 4 ஆச்சு, கண்டிப்பாக நம்ம ஆண்டரெல்லாம் நம்ம நினைக்கிறவங்க. ஆனால் அதே சுக்கிரன் மனைவியாக இருந்தால் போன ஜென்மத்தில் அவங்களுக்கு மனைவிக்கு நம்ம துரோகம் செய்திருந்தாலோ, மனைவி கேட்டதை வாங்கி கொடுக்காம ஒரு எல்லாமே ஆசையை காட்டி மோசம் செய்தாலோ, அது அந்த சுக்கிரனுடைய திசாபுத்திகள் வரும்போது அதுவே மற்றவங்க நம்மளை ஏமாத்திடுவாங்கல்ல.
மனைவி கேட்கறத வாங்கி கொடுக்காதது கூட தோஷத்துல வருமா? கண்டிப்பா.
ஆமாங்க ஐயா. நீங்கள் மனைவி என்பது அவங்க வீட்டில் ஒரு மரம் மாதிரி அழகாக செடியிலிருந்து நீங்கள் ஒரு பெண் வளர்கிறதுக்கே ஒரு சின்ன செடி தான் ஒரு பெண்ணு.
ம்
அது செடி வந்து நல்லா பெருசாகி ஒரு மரமே ஆயிருச்சு.
ம்
நீங்கள் போய் பார்க்கும்போது அது மரமாக இருக்கும்போது அது பெண்ணாக பாவித்து, எனக்கு இந்த மரத்தவே நான் பிடுங்கி கொண்டுட்டு போய் நான் என் வீட்டில் வச்சு நான் தண்ணி ஊற்றி வளர்த்துறேன்னு நீங்கள் தான் ஆர்டர் பண்ணுறீங்க.
ம் கண்டிப்பா.
அப்போ அங்கே இல்லைனாலும் அது ஆனால் தானாக வளரத்தான் போகுது. அப்போ நீங்கள் அந்த மரத்தை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு அந்த மரத்துக்கு நீங்கள் தண்ணி ஊற்றினா மரம் பட்டு போகாதா?
ம் கண்டிப்பா.
என்னங்கய்யா? அப்போ ஜாதகத்தில் பெண்ணோட சாபங்கள் எது எதுல எல்லாம் வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்னி பெண்ணாக இருக்கக்கூடியவங்களுக்கு அறியாமல் தெரியாத வயசுகளில் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையினால் வந்து கற்ப தோஷங்கள், இந்த கற்பு பறி போயிருச்சுன்னா அதுக்கு கரெக்டான வாழ்வாதாரம் சரியாக இல்லைன்னா அந்த பெண்ணை ஏமாற்றி ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க விடக்கூடிய சாபம் இந்த குடும்பத்துக்கு வருங்க.
ம் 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 ம்
ஏன்னா அது ஒரு கன்னி பெண்ணாக இருந்து அது ஏதோ ஒரு இடத்துல நல்லா வாழலாம்னு நினச்சி அது போய் நல்ல புருஷனை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருந்து குழந்தை பெற்றுக்கோன்னு நினைக்கிறத நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆசை காட்டி ஏமாற்றி அந்த கற்பு பறி போயிருச்சுன்னா அந்த பெண்ணோட சாபம் எங்கே இருந்தாலும் அவங்கள பாதிக்கும்.
ம்
இது வந்து இருக்கிறதுலே கொடிய பாவம்.
கண்டிப்பா.
ரெண்டாவது, சொத்து கொடுக்குறேன்னு கடைசி வரைக்கும் சொத்து கொடுக்குறேன்னு ஆசை காட்டி கடைசி வரைக்குமே சொத்து கொடுக்காம அவங்கள அனாதையாக்கிட்டாலோ அது பெண்ணோட சாபம் தானே.
ம் கண்டிப்பா.
அதே போல் ஒரு பெற்ற தாய் இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடாமல் அவங்களுக்கு துணிமணி கொடுக்காம பெத்த மகனெல்லாம் சொத்து எழுதி வாங்கிட்டு அவங்கள அனாதையாக கொண்டு போய் ஆசிரமத்தில் விட்டாலோ இல்லை எங்கேயாவது வைக்க ஒரு தெருவில் விட்டுட்டாலோ அந்த அம்மா என்ன நினைக்கி, ஒரு புள்ள பெத்தா உரியில சோறு, 4 புள்ள பெத்தா நடுத்தெருவில் சோறுன்னு. இவர் சின்ன பையன் காப்பாற்றுவார், பெரிய பையன் விட்டு பெரிய பையன் காப்பாற்றுவார், சின்ன பையன் விட்டு, இப்படியே 4 பேரும் விட்டு கடைசியில் அது நடுத்தெருவில் போய் நின்று அது அங்கிருந்து முச்சந்தில் நின்று சாபம் கொடுக்குங்களாம்.
ம்
பெற்ற தாயுடைய சாபம் இதை விட பொல்லாதது.
கண்டிப்பா.
என்னங்கய்யா, பெற்ற தாயுடைய சாபம் ரொம்ப பொல்லாதது இல்லைங்களா?
ம். நிச்சயம்.
அது ஒன்று. ரெண்டாவது, குழந்தைகளை வதை செய்கிறது. என்னங்க, கன்னி பெண்களை வதை செய்கிறது, அவங்கள துன்புறுத்துறது, இது எல்லாமே அவங்களுடைய இந்த ஆதங்கத்தை, இந்த கோபத்தையும் இவங்களுடைய சாபத்தை அந்த துன்புறுத்துறவங்க அதை சுமந்தே தீரணும்.
ம். நிச்சயம்.
இப்படியெல்லாம் இருக்கிறனால வயிற்றுக்குள்ள கருவிலைங்கோட ஒரு குழந்தை பிறந்தே இறந்து பிறக்குது இல்லைங்களா?
ஆமா.
இறந்தே பிறக்குது இல்லைங்களா? இதெல்லாம் குழந்தை கடவுள் ஏன் உருவாக்கணும், அது ஏன் கொடுத்து பிடிக்கணும்? அப்போ இந்த இடத்துல எல்லாம் கர்ம வேலை செய்தலைங்கன்னு.
நிச்சயமா, நிச்சயம்.
அப்போ இந்த ஜாதகத்தில் அந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் அந்த பூர்வ ஜென்மத்தினுடைய அந்த கர்மாவில் இந்த பெண்களோட சாபங்களை எல்லாம் கையில் எடுத்ததுனால தான் அந்த கர்மாவிலேருந்து அவங்களால வெளியில் வர முடியல. அப்போ ஜாதகத்தில் பெண் சாபங்கிறது, கன்னி பெண் சாபங்கிறது இதுதான்.
ம்.
அப்போ அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் பெண்களுக்கு வந்து ஆதி காலத்தில் சக்தி இல்லாமல் சிவநிலைன்னு வச்சாங்க.
ம்.
சக்தி தான் அவங்க எல்லாமே. ஏதாவது ஒரு வீடு கட்டிட்டுங்க, விளக்கு ஆண்களை போட சொல்கிறாங்களா பெண்களை போட சொல்கிறாங்க?
பெண்கள்.
என்னங்கய்யா, பெண்களை தான் போட சொல்கிறாங்க.
பெண்களமா?
ஏன் அப்படின்னா அவங்க கல்யாணமாகி 5-6 குழந்தைகளை பெற்று அதை வளர்த்தி ஆளாக்கி அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு 60 வயசு உள்ளவங்க வாழ்ந்து பொழைச்சவங்க அவங்க விளக்கேற்றி வச்சா அவங்க வாழ்ந்து பொழைச்ச மாதிரி இந்த விளக்கு ஒரு பற்ற வைக்கும்போது அந்த வம்சமும் இதே மாதிரி வாழ்ந்து பொழைக்கணும் தான் அனுபவம் உள்ளவங்களை கூட்டிகிட்டு வந்து அந்த குத்து விளக்கை ஏற்றுறாங்க.
கண்டிப்பா. ம்.
அப்போ அந்த பெண்ணு சந்தோஷமாக அந்த குத்து விளக்கு ஏற்றும் போது அந்த சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய மன யோகம் அவங்களுக்கு அதே மாதிரி 1க்கு 4 டபுளாக வளருது.
ம்.
அதுக்கு எவ்வளோ பெரிய இடமா இருந்தாலும் குத்து விளக்கு ஏற்றுறக்கு அந்த பெண்களை தான் கூப்பிடுறாங்க. அப்போ இந்த இடத்துல பெண்கள் முக்கியமாக தேவைப்படுறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போது அதே மாதிரி ஒரு குழந்தை இல்லைன்னா அவங்க ஆணுக்கும் பெண்ணுக்கும் எவ்வளோ மன உளைச்சல். ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி எவ்வளவு தூரம் ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த குழந்தை வேணுங்கிறக்காகத்தானே ஒரு பெண்ணோ பையனோ பிறந்தா போதுன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்போ முன்னோர்கள் அந்த காலத்துல எல்லாம் இந்த மாதிரி தான் நிறையா விஷயங்களை இந்த பெண்ணோட சாபங்களை நிறையா வாங்குறதுனால அவங்க வம்சத்தில் 2 தாரம் நடக்கிறது, 3 தாரம் கல்யாணம் பண்ணுறது, கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிறது, அவங்க போகும்போது சாபம் விட்டுட்டு போகிறது, இந்த மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் நம்ம ஆளாக்கி அந்த வம்சத்தில் இருக்கிறனால தான் இந்த பெண் சாபம் தொடர்ந்துக்கிட்டே வந்தால் அந்த குடும்பத்தில் பெண்ணோட நிம்மதி அவங்க வீட்டில் போயிருங்க.
ம். ம். கண்டிப்பா.
பெண்ணு கட்டுறது நிம்மதி இருக்குதுங்க.
ம்.
அவங்க அணைச்சி அவங்க எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு வரணும். அவங்க பார்த்து மனசு நினச்சி அவங்க சந்தோஷத்தை கொடுக்கலைன்னா நம்ம வீட்டுக்குள்ளே நிம்மதி இருக்காது.
நிச்சயமா.
அப்போ அந்த பெண்ணு என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கலைங்க, எனக்கு ஒரு தாம்பத்திய வாழ்க்கையே இல்லாமல் நான் வாழ்கிறேன், என்னை வேணும்னே பண்ணுறாங்க, எனக்குன்னு நான் எந்த தவறும் செய்யலை, நான் கரெக்டாக தான் வந்து வாழ்ந்துட்டுருக்கேன், ஆனால் என்னை மட்டும் அவங்களுக்கு வீட்டில் பிடிக்கல, அப்போ எனக்குன்னு வந்து இதை தடை பண்ணி வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த ஆத்மா ஏங்கிட்டே இருக்குங்களா, என்னைக்காவது எனக்கு ஒரு நல்லது நடக்காதா அப்படின்னு. அப்போ கடைசி வரைக்குமே நல்லது நடக்கலைன்னா அவங்ககிட்ட இருந்து அந்த ரொம்ப நாள் கட்டுப்படுத்தி வச்சிருந்த அந்த சாபம் அது வெளியில் வரும்.
ம். நிச்சயமா.
இதெல்லாம் அடக்கி வச்சு காப்பாற்ற முடியாமல் வெளியில் சொல்ல முடியாமல் எத்தனையோ பெண்களுடைய சாபங்கள் அந்த வம்சத்துக்கு அது போய் சேருங்க.
ம்.
இதெல்லாம் ஜாதக கட்டத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கிரக நிலைகள் கெட்டு போய், நிறைய கிரக நிலைகள் எல்லாம் வக்கரமாகி, நிறைய ராஜ கிரகங்கள் எல்லாம் நீசத்தன்மையாகி, அவங்களுக்கு ஜாதகமே வந்து பழுதடைஞ்சு போய் ஒரு தோஷம் பிடிச்சி அவங்க வாழ்க்கையில் எதையுமே அனுபவிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். இதெல்லாம் பெண்களோட சாபத்தில் உள்ள வருதுங்க.
கண்டிப்பா.
அதாவது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கற்கடகம் சிம்மம் கன்னி கேதில் மற்கடகத்துக்கு ஏது பலன், கற்கடகம் சிம்மம் கன்னி கேதில் மற்கடகத்துக்கு ஏது பலன்னு சொல்லுவாங்களாம்.
ம். ம்.
இந்த கன்னியில் இந்த கன்னி இருக்குது இல்லைங்களா, ஜாதக கட்டத்தில் மேசத்துலேருந்து இந்த கன்னி ராசி வரைக்கும் என்னன்னீங்கன்னா 6வது ராசி வரும். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி. இந்த 6வது ராசி வரும். 6ஆம் இடம் என்பது ஜோசியத்தில் நோய்.
ம்.
6ஆம் இடம்னா நோய். அதே போல் 8ஆம் இடம்னா ஒரு மனிதனுக்கு ஆயில். 6 + 8, இதுக்கு சென்டரில் 7ன்னு ஒன்று இருக்குது, அதை துலாம். அப்போ துலாம்ங்கிறது என்னென்னா ஒருவருக்கு ஒருத்தராக உண்மையாக வாழணுங்கிறதுக்காகத்தான் 2 தட்டையும் தெராச துலாம்னு வச்சுருக்காங்க.
ம்.
அந்த காலத்தில் முன்னோர்கள் அப்படி தான் வச்சுருக்காங்க. அப்போ இந்த துலாம்னு இருக்குது. இங்கே ஏன் 8 மரணம்னு வச்சாங்கன்னா, 6ஆம் இடம் என்பது நோய். அது பெண் அதிகமான ஒரு உடலில் ரொம்ப ஈடுபாடாகி இருக்கிற சக்தியெல்லாம் இழந்துட்டா அவங்களுக்கு வந்து நோயாக மாறிடும். நோய் வந்துருச்சுன்னா நீ மரணத்துக்கு போயிடுவ. அப்படி மரணமும் இல்லாமல் நோயும் இல்லாமல் நீ சமமாக வாழுங்கிறக்காகத்தான் துலா ராசி கொண்டு போய் சென்டரில் வச்சுருக்காங்க.
ம்.
அது காலச்சக்கரத்துக்கு 7வது ராசி. அதை 7ஆம் இடம் என்பது கல்யாணம், திருமணம்னு வச்சுருக்காங்க.
கண்டிப்பா.
கரெக்டுங்களா ஐயா?
நிச்சயமா.
அப்போ இந்த இடத்துல என்ன தோணுது அப்படின்னா, நம்ம முன்னோர்களுடைய சாபங்களை எல்லாம் வாங்காத ஒரு ஜாதகம் வேணும். இல்லை நம்மளுக்கு இந்த கன்னி பெண்ணோட சாபமெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னா அதுக்கு ஒரு pariharam இருக்குதுங்க.
ம்.
இந்த பரிகாரமெல்லாம் பண்ணுனாவது இனிமேல் அந்த வம்சம் நல்லா இருக்கணும் இல்லைங்களா?
கண்டிப்பா சார். இந்த கன்னிப்பெண் சாபத்தால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க பல பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமா தேவை. அதுக்கு என்ன பரிகாரங்கிறத நம்ம கண்டிப்பா தெரிஞ்சாகணும்.
நல்ல பழுத்த பழமாக வாழ்ந்தவங்க ஒரு வேக்கானமான ஒரு காரியம் செய்வாங்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.